அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜும்ஆவுடைய நாள் அசருடைய தொழுகைக்கு பின் அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த துஆவை குறைந்தது 100 தடவையாவது ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பண கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து கடன்களையும் அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று உடனடி பண தேவைகள் உள்ளவர்கள் இதனை ஓதுங்கள், அல்லாஹ் உங்களுடைய பண தேவைகளை பூர்த்தி செய்து தருவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு நாள் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று முஹர்ரம் மாதத்தினுடைய கடைசி ஜும்ஆவாகவும் இன்றைய நாள் இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜும்ஆவுடைய நாளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான நல்லமல்களை செய்திருக்கிறார்கள். இந்த ஜும்ஆவுடைய நாளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்வது மிகப்பெரிய ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் நாம் சொல்லக்கூடிய ஸலவாத்துக்கள் இந்த ஜும்ஆவுடைய நாளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து காண்பிக்கப்படுவதாக ஹதீஸ்கள் இடம்பெற்றிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்துக்களை கூறுவோம். அதே போன்று இன்னும் ஏராளமான ஸலவாத்துக்கள் இருக்கின்றது. அதாவது அசருடைய தொழுகைக்கு பின் அந்த ஸலவாத்துக்களை நாம் ஓதினால் நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். அதே போன்று அல்லாஹ் 83 வருடங்கள் நாம் அமல் செய்த கூலியை அல்லாஹ் தருகின்றான். அதே போன்று இன்னும் ஏராளமான சலவாத்துக்கள் இருக்கின்றது. சலாத்துன் நாரியா, அதே போன்று சலாத்துன் ஷிஃபா என்று ஏராளமான சலவாத்துக்கள் இருக்கின்றது. நாம் இந்த சலவாத்துக்களை ஓதுவோம். நிச்சயமாக இந்த சலவாத்துக்களின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் மாற்றத்தை உண்டாக்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ இருக்கின்றதே மிகச்சிறந்த ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதிகமான சகோதரர்கள் நாம் போடக்கூடிய வீடியோக்கு கீழே கமெண்ட் செய்கிறார்கள். அதாவது என்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக கடன் பிரச்சினை இருக்கின்றது, கடன்கள் தீர ஏதாவது துஆக்களை சொல்லித் தாருங்கள் என்று அதிகமான சகோதரர்கள் நான் போடக்கூடிய வீடியோக்கு கீழே கமெண்ட் செய்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யக்கீனோடு இஹ்லாஸோடு இந்த துஆவை ஓதுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து கடன்களையும் அல்லாஹ் நீக்கி விடுவான். அதே போன்று பண தேவைகள் இருக்கலாம், ஏதோ ஒரு விடயத்துக்கு உங்களிடம் தேவைகள் இருக்கலாம், யக்கீனோடு இந்த துஆவை ஓதுங்கள். அத்தனை விடயங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருவான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அசருக்கு பின்னால் உள்ள நேரம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது, அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய அனைத்து துஆக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது எந்த நேரம் என்பது பற்றி இமாம்களுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றது. ஆனால் அதிகமான இமாம்களினுடைய கருத்து அசருக்கு பின்னால் உள்ள நேரம், அசருக்கும் மகரிபுக்கும் இடைப்பட்ட அந்த நேரத்தை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டதாக அதிகமான இமாம்களினுடைய கருத்து. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. இந்த நேரத்தில் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக நாம் இந்த துஆவை ஓதுவோம். நாம் ஃபர்லான தொழுகைகளை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்திருப்பதன் சிறப்பை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொழுது கூறினார்கள், யார் தொழுகையை தொழுது முடித்ததும் எழுந்து செல்லாமல் அதே இடத்தில் சிறிது நேரம் இருந்து திக்ருகளிலும் துஆக்களிலும் ஈடுபடுகின்றாரோ அவர்களுக்காக அல்லாஹ்விடத்தில் மலக்குமார்கள் துஆ செய்வதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மலக்குமார்கள் நமக்காக துஆ செய்கிறார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுதுவிட்டு சிறிது நேரம் அந்த இடத்தில் அமர்ந்து நாம் இந்த துஆவை ஓதுவோம். என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம க்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வஅக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம க்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வஅக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக் என்று வரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆ. அல்லாஹ்விடத்திலே நீ ஆகுமாக்கியதை கொண்டு எனக்கு போதுமாக்கு, அதே போன்று உனது கிருபையை கொண்டு உன்னை தவிர உள்ள அனைத்தை விட்டும் என்னை தேவையற்றவனாக ஆக்கிவிடு என்று கேட்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆ. திர்மிதி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே இந்த துஆ பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குறைந்தது 100 தடவையாவது இந்த துஆவை ஓதுவோம். அதே போன்று ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாலும் நாம் அல்லாஹ்விடத்திலே துஆக்களை கேட்கின்றோம். அந்த துஆக்களில் கட்டாயம் இந்த துஆவையும் சேர்த்துக் கொள்வோம். அல்லாஹும்ம க்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வஅக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக் என்று வரக்கூடிய இந்த துஆவையும் நாம் அதிலே சேர்த்துக் கொள்வோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆக்களின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து கடன்களையும் நீக்குவான். பணத்தினுடைய தேவைகளை அல்லாஹ் நமக்கு பூர்த்தி செய்து தருவான். அந்த அளவுக்கு சிறந்த துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம், அதிகமாக பாவ மன்னிப்பு தேடுவோம். முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நமது நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஒவ்வொரு நாளும் 70 முதல் 100 தடவைகள் இஸ்திக்ஃபார் செய்திருக்கிறார்கள். நாம் எந்த அளவுக்கு இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும் என்பதனை கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். நாம் எந்த அளவுக்கு அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்கின்றோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை நீக்குகின்றான், கவலைகளை நீக்குகின்றான். அதே போன்று அதாவது மறைமுகமான தேவைகளை அல்லாஹ் இந்த இஸ்திக்ஃபாரின் மூலமாக நமக்கு பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று எல்லா விதமான பிரச்சினைகளுக்கும் ஒரே தீர்வு இஸ்திக்ஃபாராக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் எந்த அளவுக்கு அதிகமாக இஸ்திக்ஃபார்களை செய்கின்றோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள், கவலைகள் அனைத்தையும் நீக்கி விடுவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்துக்களை கூறுவோம். இந்த ஜும்ஆவுடைய நாளில் அதிகமான நல்லமல்களை செய்வோம். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.